எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமா.
இல்ல காப்பி முத்து, உனக்கு அறிவு இருக்கா? அறிவு கிட்ட முட்டா பையன். இல்ல அனிதாவை கட்டி பிடிக்கிற மாதிரி ஏற்றி பண்ணாத. எவ்வளோ யாருமே பாரு, சிலக்கு சிலக்குன்னு அப்படியே ஏட்டி பண்ணு முட்டா பையன். ஏடி பண்ணி போட்டுக்கான் பாரு. டன் டலக்க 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 டன்.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன். அந்த கர்மத்துக்கு தான் உன் கையில மாட்டினேன். நான் எப்படி இருந்துக்கணும் தெரியுமா? எப்படி என் வாழ்க்கையை சீரழிச்சிருக்கு, நான் உன்னை சாவடிச்சிருக்கணும். நீ வீட்டாண்ட திரியிற பேர் தௌலத்தா இப்படி நிமித்திக்கு நான் அப்பயே உன்னை கொன்றுக்கணும் நானு.
ஓட்டை சட்டின்னு வைக்காத, என்ன வாட்டை சட்டின்னு வைக்க. அப்போ தான் நீ பார்க்குற மாமா வேலை மாதிரி இருக்கு, நல்லா இருக்கும். அது என்ன இந்த இது சொல்லுவாங்க, உண்மையை கொண்டு இங்கோட்டு வாட்டி எட்டி பண்ணி போட்டுருக்கா முட்டா பயல. அறிவு இருக்கால? சோறு திங்கியா வேற என்ன இளவு திங்கியா? டன் டன் டக்க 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 டொன்.
சேட்டை முத்து தனது இணை நடிகைகளான செல்வரணி மற்றும் அனிதாவுடன் மகிழ்ச்சி பயணம் சென்றுள்ளார்.
வந்து வேலாகி நொந்து நூலாகி சென்னைக்கு நான் வந்திருக்கேன். இந்த காப்பி முத்து குயுமே செல்வராணி அனிதா கூட நான் உள்ளாட்சி பயணம் பண்ண போகிறேன். ஆனால் விலகாத பயலோடா இல்லை, எதுக்கெல்லாம் இப்படி எட்டு பண்ணுற காப்பி முத்து கழுத பயலை. நான் நொந்து நூலாகி வெந்து வேலாகி வந்திருக்கேன் சென்னைக்கு. ஆனால் வெங்க பயலை. டன் டன் டக்க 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 டொன். ரோசம் சூடு சோறுனா உள்ள வந்தால் கவலைப்படணும். எனக்கு எதுவுமே கிடையாது, நான் கவலைப்பட அவசியமே கிடையாது. டன் டனக்கன் டனக்கு நக்கன் டன். இதே டன் டனக்க டக்க டக்க டொன். டன் டனக்க டக்க டக்க டொன். வாழ்க்கையில் ஒரு பெரிய பீடியே கழிஞ்சிட்டுப்பா. எப்பப்பா பாப்பா நான் பட்ட பாடு. அட பாவி சண்டாளி பலா வாலி பலா. அப்பா நல்ல ஜாலியாக நாங்கள் வரவே மாட்டேன்.
சேட்டை முத்து புரோக்கர் வேலைக்காக சென்னைக்கு சென்றுள்ளார். முன்பதிவு செய்ய அவரது எண்ணிற்கு அழைக்கவும்.
இல்லை காப்பி முத்து, இல்லை எப்படில இப்படி எடிட் பண்ணுறீங்க? இல்லை வித்தியாச வித்தியாசமாக எப்படில என்ன ஆப்பிள வச்சுல இளவல எடிட் பண்ணுறீங்க? அடப்பா நியூஸ் படிக்கிற மாதிரி அழகாக பப்ளிக்காக எடிட் பண்ணுறீங்களே. ஆனால் ஒன்றும் இல்லை, வெள்ளைக்காரங்காலத்தில் நீங்களும் இருந்தால் வெள்ளைக்காரன் சொல்லாகணுமா பணக்கிருக்கணுங்களா? டன்.
இருட்டுல யாருன்னு தெரியலப்பா, என்ன கெடுத்துட்டான். அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுங்கப்பா.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
யார் அவன்?
வேற யாரு? நான் தான்.
நண்பர்களே, அழகான இட்லி இட்லி சாப்பிட போகிறோம். வர பாருங்க பாருங்க. இட்லி சாப்பிட போகிறோம் நண்பர்களே. அழகான வாய்க்கால் குளிக்க போகிறோம். சென்னை வாய்க்கால் இருக்கா? அரே ஜாலி. ஓ, சின்ன பையன்.